சரி, அந்த டூலெட் போர்டு வச்ச அன்னைக்கு உன்னை கூப்பிட்டு காமிச்சேன்ல, எங்க புருஷனும் பொண்டாட்டி சேர்ந்து முடிவு பண்ணி என்கிட்ட பேசணும்னு சொன்னீங்க. எப்ப காலி பண்ண போற நீ? பதில் சொல்லதுக்கு.
அக்கா, காலி பண்ணிடுவேன்க்கா. சந்துரு கிட்டயும் பேசிட்டேன், அவரும் சரின்னு சொல்லியிருக்காரு. நாங்க வீடு பார்த்துட்டு தான் இருக்கோம். ஒரு நல்ல வீடு கிடைச்சதுமே கூடிய சீக்கிரம் காலி பண்ணிட்டு போயிடுவோம். ஆனா நீங்க ஒரு சின்ன ஹெல்ப் பண்ணணும்.
ஹெல்ப்பா? என்ன ஹெல்ப்?
இல்லக்கா, இந்த மாச வாடகையும் அடுத்த மாச வாடகையும் அட்வான்ஸ்ல கொஞ்சம் கழிச்சுக்கிறீங்களா? அது மட்டும் இல்லாம நாங்க புதுசா போற வீட்டுக்கு அட்வான்ஸ்லாம் கொடுக்க வேண்டியது இருக்குல்ல. அங்க போனா நிறைய செலவு இருக்கும், அதுக்கெல்லாம் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணணும். அதனால இந்த அட்வான்ஸ்ல நீங்க வாடகை பணத்தை கழிச்சுக்கிறீங்களா?
ஏய், அதெல்லாம் முடியாதுடி. கொடுக்க வேண்டிய வாடகையை இங்க இருந்து காலி பண்ற வரைக்கும் கரெக்டா கொடுத்துட்டு போ. அதுக்கப்புறம் அட்வான்ஸ் நான் திருப்பி கொடுக்கறேன்.
அப்போ முழு அட்வான்ஸையும் திருப்பி கொடுத்துருவீங்களா?
வாய கொடுப்பாங்க உனக்கு முழு அட்வான்ஸ். நான் வீட்டுக்குள்ள போய் பாப்பேன், நீ என்னெல்லாம் உடைச்சு வச்சிருக்கியோ, பைப் எப்படி இருக்குது, குழாய் எப்படி இருக்குது, ஃபேன் எப்படி இருக்குது, லைட் எப்படி இருக்குது, எவ்வளவு பெயிண்ட் அடிக்கணும், இதெல்லாம் கணக்கு பார்த்து அதுல எவ்வளவு மீதி வருதோ அதான் கொடுப்பேன்.
அதுக்கப்புறம் மீதி காசு எங்க இருக்க போகுது? கொடுத்தா என்ன, கொடுக்காட்டி?
இது எல்லாத்தையும் மனசுல வச்சிருக்கேன்டி, எதையும் நான் மறக்க மாட்டேன், மறக்க மாட்டேன்டி.
நாங்க இந்த வீட்டை காலி பண்ண போற நேரத்துலயாவது கொஞ்சம் சந்தோஷமா இருந்துகிட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் மியூச்சுவலா நல்லா அண்டர்ஸ்டாண்டிங்கோட பிரிஞ்சு போலாம்ல.
ஆமா, பெரிய இவ என் லவ்வர் இவகிட்ட மியூச்சுவல் ஃபண்டோட சேர்த்து பிரியிறாங்களாம். போவியா?